நாளும் 2026 ஏன் திமுகவை நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத தான் இன்னையிலிருந்து நாம பேச போறோம். அந்த பட்டம்மாள் செஞ்ச காரியம் என்னன்னு தெரியுமா? பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க. ஜட்ஜு சொல்றாரு, ஒரு பொண்ணு கூட ஒரு குழந்தைய வேணா அனுப்பலாம், இன்னொரு குழந்தைய நீங்க ஏதாவது ரிலேட்டிவ்ஸ் கிட்ட விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண்ணோட 2 குழந்தைங்களை ஜெயிலுக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்களாமா. அப்பதான் நம்ம பட்டம்மாள் பொய் சொல்றாங்க. என்ன பொய்? வாய்மையிடத்தே நன்மை பயக்கும் எனின் அது சாதாரண நன்மையா? அதுதாங்க பொய்மை. அப்பதான் பட்டம்மாள் சொல்றாங்க, ஏனுங்க ஜட்ஜு, அந்த அம்முனி கையில வச்சிருக்கிற குழந்தை என்ற குழந்தைங்க, என் குழந்தை கொஞ்ச நேரம் கையில வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்த அந்த புள்ளையோடது ஒண்ணு என்றது ஒண்ணு, போலாங்களா நாங்க? இப்படி முதல் முறையாக போர்க்களம் கண்ட பட்டம்மாளுடைய அந்த பொய் இன்னைக்கு உண்மையான பிரஸ் மீட்டா வந்து